மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் புதிதாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் முன்னிலையில் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா ஆகியோர் நீலகிரி மாவட்டம் கேத்தி பேரூராட்சி அல்லஞ்சி பகுதியில் ரூபாய் 24.57 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 180 புதிய குடியிருப்புகளை குத்துவிளக்கேற்றி வைத்து பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் கூடுதல் ஆட்சியர் கௌசிக், மாவட்ட ஊராட்சி தலைவர் பொந்தோஸ், குன்னூர் வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், உதவி இயக்குநர் பேரூராட்சி பொறுப்பு ராஜா, கேத்தி பேரூராட்சி தலைவர் ஹேமமாலினி, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய மேற்பார்வை பொறியாளர் ஜெகநாதன் கோவை, உதவி நிர்வாக பொறியாளர் சுதர்சன் கோவை, திட்டக்குழு உறுப்பினர் ஜார்ஜ், கேத்தி பேரூராட்சி செயல் அலுவலர் நடராஜ், உதவி பொறியாளர் விவேக் உதகை, குன்னூர் வட்டாட்சியர் கனிசுந்தரம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.